ஹலோ வீவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஈவினிங் எடுத்த வீடியோ.
சரின்ட்டு சிவன் என்ன பண்ணுவார்?
அப்படியே ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறகு வெட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அதில் வந்து கொஞ்சம் தான் வருமானம் கிடைக்கும், ஏழ்மையாக தான் இருப்பார். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுக்கிட்டு அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே விறகு வெட்டுவார். எல்லா வேலையும் பண்ணுவார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எப்பயுமே கடவுளை நினச்சிக்கிட்டே தான் வேலை செஞ்சிட்ருப்பார். ஆனால் ஏழ்மையிலே தான் இருப்பார். அப்போ வானத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்போ பார்வதி சொல்லும், அப்படி ஏங்க அவர் எப்பயுமே உங்கள் நாமத்தை தான் சொல்கிறாரு, இருந்தாலும் அவர் ரொம்ப வறுமையிலே தான் இருக்கிறாரு, அவர் நீங்கள் எப்படியாவது முன்னேற்றி விடுங்க அப்படின்ட்டு பார்வதி சொல்லுவாங்க. சரி, சிவன் என்ன பண்ணுவார், மனுஷ ரூபத்தில் வந்து விறகு வெட்டிட்டு பேச்சு கொடுக்கும்போது, எனக்கு இந்த விறகு மட்டும்தாங்க வெட்ட தெரியும், வேறு எதுவும் தெரியாது. அதே மாதிரி நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன், அவர் நினச்சிக்கிட்டே தான் இந்த வேலையை செய்வேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படின்வார். சரின்னு சிவன் என்ன பண்ணுவார், நான் உனக்கு ஒரு மூங்கில் காட்டை தரேன், நீ அதை நல்லா வளர்த்து பெருசு பண்ணி நீ அதை நல்லா விலைக்கு விற்றீன்னா நல்லா. சிவன் என்ன பண்ணுவார், மூங்கில் காட்டை கொடுத்துட்டு கிளம்பிடுவார். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தாலும் மறுபடியும் அவன் விறகு வெட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாடி. பார்வதி தேவி சொல்லுவாங்க, நீங்கள் ஏங்க மறுபடியும் போய் பாருங்கள், அவருக்கு உதவுங்க அப்படின்னு சொல்லோன்னா சிவன் இறங்கி வருவார். ஏன்ப்பா நான் தான் உனக்கு மூங்கில் காடு கொடுத்துட்டு போனேனே, நீ அதை விற்றுருந்தேன்னா நல்லா லாபம் சம்பாரிச்சிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. ஏன் இல்லை சாமி, அது யார் வளர்த்து இது பண்ணுறதுன்ட்டு நான் அதை விறகா வெட்டி விற்றுட்டேன், அதெல்லாம் சீக்கிரம் தீந்துருச்சு அப்படின்வாரு. சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் சிவன், அடுத்தரம் சந்தன காட்டை கொடுத்து, நீ என்ன பண்ணு, இந்த சந்தன காட்டை நல்லா பெருசு பண்ணினா நல்லா விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறைஞ்சிருவார். மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா விறகு வெட்டி மறுபடியும் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்வதி தேவிக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், சந்தன காட்டை கொடுத்துட்டு வந்து இவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாருன்ட்டு போய் விசாரிக்கலான்னு போவாங்க. அப்போ ஏன்ப்பா உனக்கு தான் சந்தன காடு கொடுத்தேன்ல, ஏன் இன்னும் கஷ்டப்படுறேன்னா, இல்லை சாமி அது ரொம்ப நாள் ஆகும் வளர்ந்து பெருசாகிறதுக்கு, அதனால் நான் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி யார் விற்கிறதுன்ட்டு நான் இப்போ தீப்பத்தை வச்சுட்டு எல்லாம் நிலக்கரியாக மாறிடுச்சு. நிலக்கரியை விற்று அதை காசு பண்ணி வச்சுருந்தேன், அது வந்து தீந்து போச்சு, மறுபடியும் நான் விறகு வெட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்வா. அப்படி அப்போ தான் சிவன் பார்வதிகிட்ட சொல்லுவா, அப்படி இவன் புத்தி இல்லாதனால இவனுக்கு எவ்வளோ ஒரு நல்ல பொருளை கொடுத்தாலும் அதை எப்படி வச்சு பொழைக்கணுன்னே இவனுக்கு தெரியல. அதனால் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் விறகு வெட்டி அந்த கொஞ்சம் இதில் வந்து வருமானத்தில் பொழைக்கிறதுக்கு தான் அவனுக்கு தெரியும். நம்ம மூங்கில் காடு சந்தனக்காடு எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதை அவன் வீணாக தான் விரயம் பண்ணான், அதை எப்படி வச்சு வாழணுன்னே அவனுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம்தான் அவன் ஏன் இவ்வளோ நாள் கஷ்டப்படுறான் அப்படின்றத இவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதை இது இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு ஒரு எவ்வளோ வேல்யூபிளான திங்ஸ் கிடைச்சாலும் அதை நம்ம கரெக்டாக வச்சு புழங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் நம்ம ஒரு கடவுளே வந்து உதவும் போது கூட அதை அவன் கரெக்டாக பயன்படுத்திக்கல. அது மாதிரி தான் இந்த கதை மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம நமக்கு கொடுக்குற வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த கதை உருவாகியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.